பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நம்ம இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். 17/8/2025 முதல் 16/9/2025 வரைக்கும் மொத்தம் 31 நாட்கள் உள்ளடக்கியது. இதில் பார்த்தீங்கன்னா ஆவணி 6ஆம் தேதி சர்வ அமாவாசை திதி வருகிறது. ஆவணி 22 பௌர்ணமி வருகிறது. மற்றபடி இந்த ஆவணி மாதம் தமிழ் மாதம் எப்படி இருக்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். தங்களுடைய பேராதரவுக்கு என்றென்றும் நன்றி. உங்கள் ஆதரவு தாங்க எங்களுக்கு சுவாசமாக அமைகின்றது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு 5வது ராசி. இந்த சிம்ம ராசி அன்பர்கள் எதுலேயுமே நம்பர் 1ஆக இருப்பாங்க. கடந்த மாதம் ஆடி மாதம் ஆடி மாதமாக இருந்ததால் சூரியன் 12 தான் வீட்டுக்கு 12 இருந்தார். சில பின்னடைவுகளை சந்தித்தீர்கள், செலவுகள் ஏற்பட்டது. ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சூரியன் ஆட்சி பெறுகிறார். அவர் என்ன 12 மாதமாங்க ஆட்சி பெற போகிறார், இந்த ஒரு மாதம்தான். அப்போ எந்த ஒரு ராசிக்கும் ராசிநாதன் வந்து ராசியில் அமர்ந்து ஆட்சி பெறுகிறார் என்று சொன்னால் பொற்காலம் தானங்க. அப்போ சிம்ம ராசியில் பிறந்த மக நட்சத்திரம் பூரம் உத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் பெரிய கொண்டாட்டமான ஒரு மாதம், சிறப்பான ஒரு மாதம். எப்பவுமே இந்த ஆவணி மாதத்தில் பாருங்கள், நிறைய சுப நிகழ்ச்சிகள், அப்புறம் வந்து சுபத்துவமான நாட்களும் வருது, பண்டிகை நாட்கள். இப்போ வெளியில் நீங்கள் கல்யாணத்துக்கு போகிறது வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆவணி மாதம். எல்லாம் சுப செலவுகள் ஏற்படும். உங்கள் வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷன் இருக்கட்டும், இல்லை வெளியார் ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு, அதாவது நிறைய ஃபங்க்ஷன் நடக்கும் அந்த மாதம் பூரா பார்த்தீங்கன்னா.
சூரியன் ஆட்சி பெறுகிறார். அப்போ உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் ஆட்சி பெறுகிறார் என்று சொன்னால் சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் கோல்டன் மந்த்து, பொற்காலம் என்று சொல்லலாம். ஆனால் அது ஒரு மைனஸ் இருக்குங்க, கேதுவோடு சேர்ந்துட்டார். கேது இல்லாமல் இருந்தால் இந்த சிம்ம ராசி அன்பர்களை பிடிக்க முடியாது. அவர் ஒரு ஸ்பீடு பிரேக்கர் மாதிரி கொஞ்சம் தடை ஏற்படுத்துவார், எல்லாத்தையும் சுதந்திரமாக செயல்பட விட மாட்டார் சூரிய பகவான். அதுதான் அங்கே இருக்கிற விஷயம். இருந்த போதிலும் ராசிநாதன் ராசிநாதன் தான். ஆட்சி பெற்றார் என்று சொன்னால் நிச்சயமாக அவர் அதாவது கம்பை எடுத்துட்டா சுத்தாமல் விட மாட்டார்ன்ற மாதிரி அவர் வந்து பொறுத்தவரையிலையும் அவர் நல்லது செய்யாமல் விட மாட்டார். கண்டிப்பாக நல்லது செய்யக்கூடிய, அதுலேயும் குறிப்பாக இந்த சூரியன் காரகத்துவம் இருக்குது பார்த்தீங்களா, அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது எதுவாக இருந்தாலும் சட்டுப்பட்டுன்னு முடியும். ஒரு சர்டிஃபிகேட் வாங்க போகிறீங்க, இல்லை ஒரு லோனுக்காக நிற்கிறீங்க, முடியும். இல்லை அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறாங்க இளைஞர்கள், அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் டெஃபினட்டாக சாதிக்கக்கூடிய வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. அது தனியார் துறையாக இருக்கட்டும், கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், அவங்க எதில் ப்ரிப்பேர் பண்ணி அவங்களுடைய எய்ம் எது, அது கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த துணிக்கடை, நகைக்கடை, அதாவது துணி வியாபாரம், நகை வியாபாரம், ப்ரொடக்ஷன், சேல்ஸ் அண்ட் சர்வீஸ், இவங்களுக்கெல்லாம் கூட பொற்காலம். அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப பொற்காலம். இது நாள் வரைக்கும் வந்து மேலிடத்துல இவரை கண்டுக்காமல் இருந்திருப்பாங்க. இப்போ பார்த்தா அவரை கூப்பிட்டு பேசுவாங்க. அப்போ அவருக்கு ஒரு நேரம் வந்தாச்சு, மேலிடத்துல செல்வாக்கை பெறக்கூடிய காலம். இப்போ அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பாங்க, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், பெரிய கீ போஸ்ட்டில் இருக்க இவங்க எல்லாமே சிம்மராசியில் இருக்கிறவங்க எல்லாமே கீ போஸ்ட்டு தான். அது ப்ரைவேட்டில் வேலை பார்த்தா கூட சரி, இல்லை தொழில் இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, அது எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு மெயினான போஸ்ட்டில் தான் இருப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு வந்து இப்போது பதவி உயர்வு, டிரான்ஸ்ஃபர், சலுகைகள் கிடைச்சி ரொம்ப சந்தோஷத்தை பெறக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இதை விட இன்னொரு பியூட்டி என்னன்னா, உங்களுக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். சூப்பர். அஞ்சிக்குடையவன் 11 இருக்கார். குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால், பூர்வ புண்ணிய பலத்தால் நல்ல சம்பாத்தியம் கிடைக்கப் போகிறது. எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. 11ஆம் இடம் என்று சொன்னாலே அந்த அதிபதியே வந்து எங்கள் சிம்மத்தில் தான் வந்து அதிகபட்சமாக புதன் 18 நாள் இருக்கார். புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. அப்போது பொருளாதாரத்தில் பெரிய திருப்பு முனையை பார்க்க போகிறீங்க, சுபிட்சத்தை பார்க்க போகிறீங்க, வருமானத்தை பார்க்க. 11ல் குருங்க, தனகாரகன் 11ல் இருக்கார் அப்படின்னா 2 11 லிங்க் இருந்தால் என்ன, அதான் தனகாரகன்னா 2 தானே, அவர் 11ல் இருக்கார். அப்போது 11ல் தனகாரகன் இருக்காருன்னு சொன்னால் சம்பாத்தியம் பெரிய லெவலில் இருக்கும். பல வகையில் இருந்து வருமானம் வரும். அதுதான் தொழிலேருந்து வருதா இல்லையோ, பல வகையிலிருந்து வருமானம் வரும். 11ஆம் இடம் என்பது இந்த கிணத்துல ஊற்று வருது பாருங்கள் நாலா பக்கம், அது போல தான் 11ஆம் இடம் என்பது எப்படி எந்த சைட்லேருந்து வந்ததுலேயே உங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு வருமானம் பெருகும். ரெண்டாம் இடத்து அதிபதி கடைசியில் வந்து அவர் உச்சம் பெறார் புதன். இருந்த போதிலும் உங்களை பொறுத்த வரலையும் பார்த்தீங்கன்னாக்கா கடைசி வாரம் அங்கே உச்சம் பெறுகிறார். உங்கள் பொருளாதாரத்தில் குடும்ப ரீதியில், அதாவது குடும்ப மேன்மை இருக்குது, பொருளாதார மேன்மை இருக்குது, சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். எடுத்த காரியங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் தான். மூணாம் இடத்தை குரு பார்க்குறார். இளைய சகோதர சகோதரிகளால் பரஸ்பரம் ஒற்றுமை, அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர திருப்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும். இந்த ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு காட்டுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல அதில் நம்பர் ஒன்னாக வரக்கூடியவர்களாக அமைவார்கள். அஞ்சாம் இடம் அப்படின்னு சொன்னாலே சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். சீட்டாட்ட, race, lottery, speculation, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு, குழந்தை பாக்கியம்லாம் கல்யாணம் ஆகி 4 மாதம் தான் ஆச்சு, உடனே குழந்தை பிராப்தம் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக கிடைச்சிடும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க, சக்ஸஸாக முடிப்பீங்க. பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுவீங்க. ஏழாம் வீட்டில் ராகு இருந்தாலும் குரு பார்வையில் இருப்பதால் கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மை. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய சிம்ம ராசியில் பிறந்த மகம், பூரம், உத்தரம் முதல் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இதுதான் தருணம், இதுதான் நேரம். தாராளமாக வெளிநாடு போங்க. அது உயர்கல்விக்காக போகலாம், உத்தியோகத்துக்காக போகலாம், சொந்த தொழிலுக்காக செல்லலாம், எதற்காக சென்றாலும் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம்.
அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், இந்த ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபாடு காட்டுபவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட நல்ல அற்புதமாக இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். பாருங்கள், எங்களுக்கு அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு, நீங்கள் என்னங்க என்னென்னமோ கதை அடிச்சிட்ருக்கீங்கன்னு கேட்கலாம். 8ல் சனி இருக்காரு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவர் வக்ரமாக இருக்கிறார். வக்ரமாக இருந்தால் ஒரு கிரகம் முன்வீட்டு பலனை செய்யும், தரும். அப்போ 7இல் இருப்பதாக ஒரு நிலை. அப்போ 8ஆம் இடம் அஷ்டமத்து சனி இல்லை, பயப்படாதீங்க. சனி பகவான் கெடுதலை, அஷ்டமத்து சனின்னா இவ்வளோ பண்ணுவார் கெடுதலை, எல்லா இடத்துலையும் செக் வைப்பார், பிரச்சனையும் கொடுப்பார். ஆனால் 7ல் சனி அப்படின்னா அந்த அளவுக்கு இல்லை. இது போகிற இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் மனஸ்தாபம், சண்டை சச்சரவு இருக்கும். அப்புறம் சொல்லி புரிஞ்சு திரும்பிடுவாங்க அவங்க, அப்புறம் புரிய வச்சுக்கலாம், அவ்வளோதான வழி. அதுவும் குரு வேறு பார்க்குறாரு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், இந்த சனி பகவான் 10ஆம் இடத்தை பார்க்குறார். 10ஆம் இடத்தை 10க்குடைய, அதாவது சனி பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு 10க்குடைய சுக்கிரன் 4 நாள் தான் மிதுனத்தில் இருக்கார். அப்புறம் அதிகபட்சமாக 25 நாள் 12ல் இருக்கார். அப்போ செலவினங்கள் இருக்கும். தொழில் ரீதியாக கூட நீங்கள் செலவு பண்ணலாம். இன்னும் கடையை விரிவாக்கம் பண்ணுறோம், பிஸ்னஸ்ஸு பெருசு பண்ணுறோம், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னு சுப செலவு தான். சுக்கிரன் 12ல் இருந்தால் இப்போ சுப செலவு தான். பெண்களால் வருமானம், பெண்களால் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதம். அதில் தொழில் ரீதியாக வருமானம் வந்தாலும் அதை இன்னும் மேற்கொண்டு கடனை வாங்கி தொழிலை தான் விரிவாக்கம் பண்ணுவீங்க. இந்த 10ஆம் இடத்தை சனி பார்க்குது அப்படின்னு சொன்னால் 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும். அது அரசு உத்தியோகமாக இருக்கலாம், சொந்த தொழிலாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அதிகப்படியான ஒரு நேரத்தை செலவு செய்ய வேண்டிய சூழல் கட்டாயம் இருக்கிறது. 11ல் குரு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். பண மழை பொழிய போகிறது, நல்ல சம்பாத்தியம் இருக்க போகிறது, சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள் அப்படின்னு நிச்சயமாக சொல்லலாம். 23, 24, 25 ஆவணி மாதம், தமிழ் மாதம் 23, 24, 25 சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர், பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள்.
வாழ்க்கை இந்த 10 குடையவன் 8க்கு போயிட்டார். அப்போது பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணணும். சுக்கிரனுக்கு பிரீத்தி பண்ணுங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. வாழ்க வளமுடன். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதாவது மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய பேராதரவுக்கு எப்பொழுதும் நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். நன்றியுடன் இருப்போம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பேராதரவு தான் எங்களுக்கு சுவாசமாக, முழு மூச்சாக சுவாசமாக அமைகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி, வாழ்க வளமுடன்.